ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பதிவில் பார்க்கக்கூடிய தகவலானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தகவல் தாங்க. இன்று மார்ச் மாதம் எட்டாம் தேதி சிவபெருமானுக்கே உரிய ஒரு அற்புதமான நாள் மகா சிவராத்திரி தினமானது அனுஷ்டிக்கப்படுதுங்க. அதாவது இன்றைய தினத்தில் நம்முடைய கடனானது தீர்ந்து செல்வம் சேர வேண்டும் அப்படின்னா இரவு எட்டு முப்பது மணிக்கு இந்த ஒரு தீபத்தை நீங்கள் தவறாமல் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் வந்து ஏற்றி வழிபாடுகள் எல்லாம் செய்ய வேண்டும். அதாவது வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய மகா சிவராத்திரி நாளில் ஏற்றக்கூடிய தீப முறைகளை பற்றியும் சிவனுடைய அருள் கிடைக்க நம்ம எப்படியெல்லாம் வழிபாடுகள் செய்ய வேண்டும் அப்படின்ற சிறப்பான தகவல்களை பற்றியும் தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே ஒவ்வொரு கடவுளையும் வழிபாடு செய்வதற்கு அப்படின்னு சிறப்பான நாட்களானது காணப்படுங்க. அந்த வகையில சிவபெருமான வழிபாடு செய்வதற்குரிய உன்னதமான நாளாக இந்த மகா சிவராத்திரி தினமானது பார்க்கப்படுது. அம்மைக்கு எப்படி நவராத்திரியோ அதே போல அப்ப நேசனுக்கு ஒரே ராத்திரி இந்த சிவராத்திரி தாங்க. சிவராத்திரி தினத்துல கண் விழித்து உணவுகள் அருந்தாம நீங்க சிவநாமம் சொல்லி விரதம் இருக்கும் பொழுது சிவனுடைய அருளை பரிபூர்ணமா வந்து பெற முடியும். அதாவது சிவராத்திரி விரதம் இருக்கக்கூடிய ஒரு ப்ரொசீஜரே பார்த்தீங்கன்னா இதுதாங்க. இந்த வகையில் நீங்கள் விரதம் இருக்கும் பொழுது உங்களுடைய பாவங்கள் அனைத்தும் கழிந்து புண்ணியங்களானது வந்து சேரும். எட்டாம் தேதி வந்திருக்கக்கூடிய மகா சிவராத்திரியானது வெள்ளிக்கிழமையோடும் பிரதோஷ தினத்தோடும் சேர்ந்து வந்திருப்பதால நமக்கு ரெட்டிப்பு பலன்களானது கிடைக்குங்க. எப்போதுமே வெள்ளிக்கிழமை அப்படின்னா மகாலட்சுமி பூஜை செய்வதற்குரிய ஒரு அற்புதமான நாள். அந்த நாளோடு சேர்ந்து பிரதோஷம் வந்திருப்பது இன்னும் விசேஷமானதுங்க. ஒவ்வொரு பிரதோஷத்திற்கும் நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நிறைய நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். அதே போல தான் இந்த நாளில் பிரதோஷமும் மகா சிவராத்திரியும் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. மாதம் மாதம் சிவராத்திரியானது கொண்டாடப்பட்டாலுமே கூட மாசி மாதம் தேய்பிரையில சதுர்த்திசி திதியில வரக்கூடிய சிவராத்திரியை தான் நம்ம மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்றோம். இன்றைய தினத்துல விரதம் இருப்பதால நிறைய நல்ல பலன்கள் கிடைக்குங்க. அந்த வகையில இந்த சதுர்த்திசி திதியானது சுக்கிரஹோரையில பிறக்க போகுது. இரவு எட்டு மணில இருந்து ஒன்பது மணிக்குள்ள சதுர்த்திசி திதியானது ஆரம்பமாகுது. சதுர்த்திசி திதி ஆரம்பமாகி இருக்கக்கூடிய கரெக்டாக எட்டரை மணி வாக்கில் நாங்கள் சொல்லக்கூடிய இந்த தீபங்களை எல்லாம் ஏற்றி சிவபெருமான வழிபாடு செய்வது உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து கொடுக்கும். அதாவது கடன் எவ்வளவு பெரிய கடன் இருந்தாலும் அது தீர வேண்டும், செல்வம் சேர வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தவறாம எந்த மூன்று விதமான தீபங்களை வந்து ஏற்றி வழிபாடு செய்யுங்க.
அதாவது அன்றைய தினத்துல இந்த மூன்று தீபங்களை ஏற்ற முடியல அப்படின்னா ஏதாவது ஒரு தீபம் கூட ஏற்றலாங்க, தவறு கிடையாது. மூன்று தீபத்தையும் உங்களால் ஏற்றி வழிபாடு செய்ய முடியும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக ஏற்றலாம். மகா சிவராத்திரியின் பொழுது விரதம் இருக்குவதற்கு நிறைய வழிமுறைகள் இருக்குங்க. ஒருவேளை உணவு அருந்திட்டு கூட விரதம் இருப்பாங்க. இல்லைன்னா ஈவினிங் டைமுக்கு அப்புறமா விரதம் இருக்கக்கூடியவங்க இருக்காங்க. பால் பழம் சாப்பிட்டு மட்டும் விரதம் இருப்பாங்க. இதில் உங்களுடைய உடல் நலத்தை பொறுத்து ஏதாவது ஒரு வகையை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. அதிலும் குறிப்பாக வயதானவர்கள், கர்ப்பிணி பெண்கள்லாம் விரதம் இருக்க வேண்டாங்க. இப்படி விரதம் இருப்பதால் உங்களுக்கு உடல்நலத்தில் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்டுடலாம். உங்களுடைய வயது நிலையை பொறுத்து நீங்கள் விரதம் இருந்துக்கோங்க. மேலும் பெண்கள் மாதவிடாய் காலகட்டத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த விரத முறையை வந்து தவிர்த்துக்கோங்க. சிவபெருமானுக்காக நீங்கள் விரதம் இருக்க வேண்டாம். இன்றைய தினத்துல முக்கியமா தீபம் ஏற்றக்கூடிய மூன்று தீப முறைகளை பற்றி தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அந்த தீபங்கள்லாம் என்னென்ன அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பையும் போய் பார்த்துட்டு வாங்க.
ஆயிரத்தி நூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட அறுநூறு ரூபாய்க்கு இப்போ கிடைக்குங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஃபோன்பே இல்லைனா ஜிபேல முன்னாடியே பேமெண்ட் பண்ணிட்டு அட்ரஸ் வாட்ஸ்அப் அனுப்பி விட்டீங்கன்னா நாங்கள் கொரியரில் வச்சிருவோம். ஸோ கொரியரில் வருமா வராதாங்கிற சந்தேகத்துக்கு பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் ஆட் பண்ணியிருக்கோம். எத்தனை பேருக்கு அனுப்பியிருக்கோம் அப்படிங்கிற ப்ரூஃப் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்களே பார்த்துக்கோங்க.
மகா சிவராத்திரி விரதம் இருக்குவதால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல பலன்கள் கிடைக்குங்க. தீராத நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடியவங்க நீங்கள் சிவராத்திரி விரதம் இருக்கலாம். இதனால் உங்களுடைய நோய்களானது தீர்ந்து போகும். திருமணமாகாதவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் எல்லாம் சிவராத்திரிக்கு வந்து விரதம் இருக்கலாங்க. இதனால கூடிய விரைவில் திருமண பாக்கியமும் புத்திர பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கும். சிவன் ஆலயத்துல சிவபெருமானுக்காக அன்றைய தினத்துல நான்கு கால பூஜைகளானது நடைபெறுங்க. இந்த பூஜையில நீங்க தவறாம வந்து கலந்துக்கோங்க. இல்லைன்னா அபிஷேகத்திற்கு உங்களால என்ன பொருட்களை வாங்கி தர முடியுமோ சிவபெருமானுக்காக நீங்க தவறாம வாங்கி கொடுங்க. இதனாலேயும் உங்களுக்கு நல்ல பலன்களானது கிடைக்குங்க. நான்கு கால பூஜைகளை கலந்து கொண்டு சிவபெருமானுக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகங்களை எல்லாம் உங்களுடைய கண்களால் பார்த்து சிவநாமத்தை உங்களுடைய வாயால சொல்லும் பொழுது பல்வேறு விதமான பிரச்சனைகளானது மறைந்து போகும். அப்படிப்பட்ட இந்த ஒரு நன்னாளில் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்ய முடியாதவங்க வீட்டில் இருந்து கூட சிவராத்திரி விரதத்தை இருக்கலாங்க. அதுவும் தவறு கிடையாது. உங்கள் வீட்டில் சிவபெருமானுடைய திருவுருவ படம் அல்லது லிங்கங்கள் ஏதாவது வச்சுருக்கீங்க அப்படின்னா அதற்கு நீங்கள் அபிஷேகம் ஆராதனைகள் எல்லாம் செய்து முறையாக நெய்வேத்தியம் ஏதாவது செய்து வைத்து படைக்கலாம். இது போல செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு சிவனது அருள் கிடைக்குங்க. வெள்ளிக்கிழமையோடு வருவதால இன்னும் ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை எல்லாம் பெற முடியும். அதாவதுமே இந்த நாளில் நிறைய நிகழ்வுகள் வந்து நிகழ்ந்திருக்குங்க. பாண்டவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய அர்ஜுனன் தவம் இருந்து பாசனம் அப்படின்ற ஒரு அஸ்திரத்தை வந்து சிவபெருமான்டிருந்து வாங்கிய ஒரு அற்புதமான நாளாக தான் இந்த நாள் வந்து பார்க்கப்படுது. அதே போல தாங்க சிவன் பார்வதியினுடைய திருமணம் நடைபெற்ற ராத்திரியாக இந்த நாள் வந்து பார்க்கப்படுதுங்க. மார்க்கண்டேயனுக்காக சிவபெருமான் யமதர்மனை வந்து வீழ்த்திய வதம் செய்த ஒரு அற்புதமான நாள். மேலும் சிவபெருமான் நடராஜ பெருமானாக மாறி ஆனந்த தாண்டவமாடிய ஒரு அற்புதமான ராத்திரி இந்த சிவராத்திரி தாங்க. இது போல இந்த ராத்திரிக்கு நிறைய நல்ல பலன்கள், சிறப்பான அம்சங்கள் எல்லாம் காணப்படுது. அப்படிப்பட்ட இந்த அற்புதமான நாளில் சிவபெருமானுக்காக ஏற்றக்கூடிய முக்கியமான மூன்று தீப முறைகளை பற்றி இப்போ தெரிஞ்சுக்கலாங்க. அதில் முதலாவதாக ஏற்றக்கூடிய தீபம் என்னன்னா வில்வ இலை தீபம் தாங்க. தவறாமல் வில்வ இலை வாங்கிக்கோங்க. அன்றைய தினம் சிவன் ஆலயங்களுக்கு வெளியில் கூட நிறைய இடங்கள்ல வந்து விற்பாங்க. உங்களால் வாங்க முடியும்னா வாங்கிக்கோங்க. இல்லை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது பறிக்க முடியும் அப்படின்னா பறிச்சுக்கோங்க. இந்த வில்வ இலைகளை ஒரு தாம்பாளத்தட்டு வைத்து அதற்கு மேலே வெற்றிலை எப்படி நம்ம பரப்பி வைப்போமோ அதே போல் இந்த வில்வ இலைகளையும் வைத்து அதற்கு மேலே நடுவில் ஒரு அகல் வைத்து நல்லெண்ணெய்யோ அல்லது பசு நெய்யோ ஊற்றி மஞ்சள் திரியை வந்து பயன்படுத்தி நீங்கள் தீபம் ஏற்றுவது விசேஷமானது. இந்த தீபத்தை உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் ஏற்றி வழிபாடு செய்து சிவனுடைய அருளை வந்து நீங்கள் பெற்றுக்கலாம். இனிப்பாக ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செய்து வைத்துக்கோங்க. ரெண்டாவதாக ஏற்றக்கூடிய தீபம் என்னன்னா பச்சரிசி தீபம் தாங்க. இந்த பச்சரிசி தீபம் ஏற்றுவதற்கு ஒரு தாம்பாளம் எடுத்து அதற்கு மேலே பச்சரிசியை வந்து பரப்பி நீங்கள் அதற்கு மேலே அகல் வைத்து தீபம் ஏற்றுங்க. இந்த தீபம் ஏற்றுவதற்கும் நீங்கள் நல்லெண்ணெய் அல்லது பசு நெய்யை தாங்க பயன்படுத்தணும். மூன்றாவதாக ஏற்றக்கூடிய தீபம் பார்த்தீங்கன்னா சுக்கிரவார பிரதோஷம் அப்படின்றதுனால நீங்கள் தவறாமல் சுக்கிர பகவானுக்கு உரிய இனிப்பான பொருள், அதாவது வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய இனிப்பான ஒரு பொருளை தான் சுக்கிர பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் சர்க்கரையை கொண்டு நீங்கள் தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இதுவும் பச்சரிசியை போல தாங்க. ஒரு தாம்பாளம் எடுத்துக்கோங்க. அதற்கு மேலே சிறிதளவு சர்க்கரையை பரப்பி அகல் வைத்து அதில் பசு நெய்யோ அல்லது நல்ல நெய்யோ ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்றலாம். இந்த மூன்று தீபமும் நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யலாங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு தீபமாவது உங்கள் வீட்டில் கண்டிப்பாக வந்து நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த தீபம் மகா சிவராத்திரி தினம். அதுவும் இல்லாமல் அற்புதமான ஒரு விசேஷமான நாள். ஏன்னா நிறைய சிறப்பான அம்சங்கள் வந்து நிறைந்திருக்குங்க இந்த நாளில். அதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கமும் ஏற்கனவே வந்து ஒரு பதிவில் வந்து கொடுத்துருக்கோம். ஏன்னா நீங்கள் அதெல்லாம் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் அதையும் போய் பாருங்கள். இந்த தீபத்தை எட்டரை மணிக்கு ஏற்றணும்னு சொல்லியிருக்கேன். அப்படி எட்டரை மணிக்கு ஏற்ற முடியல, தவற விட்டுட்டவங்க எப்போ ஏற்றுறீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை இரவு பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரை இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் இந்த தீபத்தை எல்லாம் ஏற்றலாங்க. தவறாமல் நீங்கள் சிவபெருமானுக்காக இந்த மூன்று தீபங்களில் ஏதாவது ஒன்றையாவது ஏற்றி வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வீட்டில் இது போல் செய்யும் பொழுது கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து செல்வ செழிப்பானது ஏற்படும். மேலும் மகா சிவராத்திரியின் பொழுது சிவபெருமானுக்காக நடைபெறக்கூடிய நான்கு கால பூஜைக்கான நேரம், வாங்க வேண்டிய பொருட்கள், செய்ய வேண்டியவை, செய்யக்கூடாதவை பற்றியெல்லாம் ஏற்கனவே பதிவுகளை வந்து கொடுத்துருக்கோங்க. இன்னும் நீங்கள் அந்த பதிவுகளை எல்லாம் பார்க்கல அப்படின்னா தவறாமல் சேனலை விசிட் பண்ணி அந்த வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கூடவே ஓம் நமச்சிவாய அப்படின்ற மந்திரத்தை தவறாம சொல்லுங்க. இன்றைய தினம் அந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது உங்களுடைய அத்தனை விதமான பிரச்சனைகளும் வந்து சரியாகி போகும். இது மட்டும் இல்லாமல் இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் இது போன்ற நிறைய ஆன்மீகம் சார்ந்த தகவல்களானது தினம்தோறும் வந்து வீடியோக்களை பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை விசிட் பண்ணுங்கள். அதில் இருக்கக்கூடிய வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. கூடவே அந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா தவறாமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் வீடியோக்களை வந்து ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீக சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.